Vijay தொலைக்காட்சி ஒளிபரப்பும் Bigg Boss நிகழ்ச்சியை நடிகர் Kamal தொகுத்து வழங்குறாரு. இந்த நிகழ்ச்சி நாளுக்கு நாள் சர்ச்சைகளும் சுவாரஸ்யமும் விமர்சனமும் நிறைஞ்சதாக போயிட்டு இருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்னால Gayathri Raghuram நடிகை ஓவியாவை திட்டுறதுக்கு சேரி பிஹேவியர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதையடுத்து பலரும் Bigg Boss நிகழ்ச்சியை தடை செஞ்சு நடிகர் Kamal உள்ளிட்ட Bigg Boss நிகழ்ச்சியில் இருக்கிற அனைத்து நடிகர் நடிகைகளையும் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நடிகை Gayathri ரகுராம வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. இதையடுத்து Gayathri ரகுராமோட தாய் தன்னோட மகளுக்காக கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டாங்க. இதையடுத்து நேற்று முன்தினம் Bigg Boss பங்கேற்பாளர்களை தொடர்பு கொண்ட நடிகர் Kamal Gayathri Raghuram கிட்ட சற்று காட்டமாக கேள்விகளை கேட்டு அவர் மேல மக்கள் அதிருப்தியில் உள்ளதை மறைமுகமாக புரிய வச்சாரு. இந்த நிலையில நடிகை Oviya கடந்த வாரம் மக்களுடைய அதிக வாக்குகளை பெற்று மீண்டும் வெளியேற்றத்திலிருந்து தப்பிச்சு போட்டியில தொடர்றாங்க. இதையடுத்து நடிகை Gayathri மக்கள் எதை வச்சு வாக்களிக்கிறாங்க அப்படின்னு Oviya மீதான தன்னுடைய காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. இதுக்கு பதிலளிக்கிறாங்க Oviya, நாம நாமாக இருந்தாதான் மக்கள் ஓட்டளிப்பாங்க அப்படின்னு. ஆனா அதை Gayathri ஏற்க மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சியை விட்டு போயிருந்த பரணியவும் அவங்க வம்புக்கு இழுத்தாங்க. பரணியை Kevalamanavar அப்படிங்கிற துணியில பரணியை விட கஞ்சா கருப்பு கேவலமானவரா இல்லையா அப்படின்னு ஓவியாவை பார்த்து கேட்குறாங்க. Kevalamanavar அப்படிங்கிற வார்த்தை கூற வேண்டாம் அப்படின்னு Oviya அறிவுறுத்தியும் Gayathri Raghuram தொடர்ந்து பரணியை விட கஞ்சா கருப்பு கேவலமானவரா அப்படின்னு ஒரே கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏற்கனவே சேரி பிஹேவியர் அப்படின்னு சொல்லி சர்ச்சையில சிக்கின Gayathri Raghuram மீண்டும் நிகழ்ச்சியில இல்லாத பரணியை வம்புக்கு இழுத்திருக்கிறது மக்களை மேலும் தான் காட்டத்துக்கு உள்ளாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கேள்வியை மறுபடியும் மறுபடியும் கேட்டாலும் Oviya பக்கா டீசெண்டாக பதில் சொன்னது மக்களுக்கு Oviya மேல இருக்கிற மரியாதையையும் ஆச்சரியத்தையும் தான் கூட்டியிருக்கு.
இதுல என்ன பொறுப்பு இல்லாம பண்ணிட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க. சமூக வலைத்தளங்கள்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய கருத்து. உங்க கருத்து என்ன சொல்லுங்க? ஓ, அது எப்படிங்க அது சபாஷ். நான் வாழும் சொசைட்டில அதை விட கேவலமான வார்த்தைகள் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. சாதின்னு பேசுறீங்களே, அதை உங்களால நீக்க முடிஞ்சதா? தமிழ் தாய் வாழ்த்த கத்து கொடுத்தது தப்புன்னு சொன்னால் நீங்க தப்பு. உங்களுக்கு பாட வருமா முழுசா? சமூக சேவைக்காக நான் செய்கிறேன்னு சொல்றதுக்கு நான் அரசியல்வாதி இல்லை.